இந்த சப்ஜா விதைகள். சப்ஜா விதைகள் வந்து எல்லாரும் நினைச்சிட்டு இருப்போம், இது வந்து வெறுமனே வெயிலுக்கு மட்டும்தான் சாப்பிடலாம், உடம்புல வந்து குளிர்ச்சியாக்கும், மற்றபடி இதுக்கு பெரிய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா சப்ஜா விதைகள் வந்து கம்மி விலையில நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்குற ஒரு அருமையான விதைகள் அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து உங்களுக்கு வர்ற ஃபேட்ன்றது அதிகமா இருக்காது. ஆனா இதுல வந்து பாலிஃபினால்ஸ் அண்ட் ஃபிளாவனாய்ட்ஸ் உண்டு. அது ஒரு ஆன்டி ஆக்சிடென்டா செயல்படும். இதோட முக்கியமான ஒரு இது என்னன்னா, உடம்புக்கு தேவையான கால்சியம் சத்தோ இல்ல மற்ற ட்ரேஸ் எலிமெண்ட் சத்து வந்து இந்த சப்ஜா விதையிலேருந்து கிடைக்கும். ஸோ எவ்வளவு சாப்பிடணும் சப்ஜா விதை அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது இல்லையா? ஒரு நாளைக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வீதம் சாப்பிடலாம். இதை நம்ம யூஸ்வலாவே ஒரு 15-20 நிமிஷம் இல்லை ஒரு அரை மணி நேரம் தண்ணியில ஊற வச்சா போதும். இது நல்லா தண்ணியை உறிஞ்சிக்கிட்டு கொஞ்சம் உப்பும் இந்த விதைகள். இந்த விதைகள் வந்து உங்க உணவுல சேர்த்துட்டு வரலாம். உதாரணத்திற்கு இப்ப நீங்க காலையில வந்து சாப்பிடுறீங்க, வெயிட் லாஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க, இல்ல காலையில எனக்கு பெரிய பசி இல்ல, சம்மர்ல நான் வந்து ஒரு பார்லி கஞ்சி சாப்பிட போறேன்னா, இந்த பார்லி கஞ்சி காய்ச்சின பிறகு அதுல நீங்க இந்த ஊற வச்ச சப்ஜா விதையை கலந்துக்கலாம். இது உங்களுக்கு வெயிட் குறையதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பிளஸ் உங்களுடைய சர்க்கரை அளவை வந்து குறைக்கிறதுக்கு, திடீர்னு ஸ்பைக்ஸ், சுகர் ஸ்பைக்ஸ் இல்லாம சர்க்கரை அளவை மெயின்டைன் பண்ணும். வயிறு உங்களுக்கு ஃபில்லிங்கா இருக்கும். நீங்க ஒரு டம்ளர் பார்லி கஞ்சி குடிச்சாலும் உங்களுக்கு அதுல வர்ற கேலரிகள் கம்மியா இருக்கும். ஆனா இதுல இருந்து வர்ற சத்துக்கள் அதிகம். அதனால திடீர்னு உங்களுக்கு அந்த ஸ்நாக்கிங் ஃபீலிங் இருக்காது. ஏதோ ஒண்ணு குடிக்கணும், ஜங்க் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு தாட்டே வராது உங்களுக்கு. இதுவே நீங்க மத்தியானம் சாப்பிடுற மோர்லையும் கலந்து சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது கால்சியம் சத்து, புரோட்டீன் சத்தோட மற்ற ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் ஆன சத்துக்கள் இது அதிகமா இருக்கிறதால குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மில்க் ஷேக்ஸ் மாதிரி பண்ணி கொடுக்கலாம். நீங்க சாயந்தரம் வர்றாங்க, ஸ்கூல்ல இருந்து வீட்டை விட்டு வராங்க, வீட்டுக்கு வராங்க, அது மாதிரி டைம்ல ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு ஜூஸ் குடிக்கணும். இல்ல நீங்க ஒரு மாதுளம்பழ ஜூஸே கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன். இந்த மாதுளம்பழ ஜூஸ் எடுக்கும்போது அதுல அந்த ஊற வச்ச சப்ஜா சீட்ஸை கலந்து கொடுக்கலாம். இந்த சப்ஜா விதைகளோட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அது மலச்சிக்கல் வராம பாத்துக்கிறதுல வந்து ஒரு எக்ஸ்பர்ட் மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். மெனோபாஸ்ல மலச்சிக்கல் கூட ஒரு பிரச்சனைங்க. ஸோ இந்த சப்ஜா விதைகள் நீங்க ஒரு நாளைக்கு 2 டேபிள் ஸ்பூன் வீதம் கிட்டத்தட்ட ஒரு 10 கிராம்ல இருந்து 12 கிராம் சப்ஜா விதை சாப்பிடும்போது மலச்சிக்கல் இல்லாம கூட பாத்துக்கும், உடம்புல இருக்கிற சூட்டையும் குறைக்கும். அதனால மெனோபாஸ்ல இருக்கிறவங்களோ ஆர் மெனோபாஸ் வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க சப்ஜா விதைகளை மறக்காம உணவுல சேர்த்துக்கணும். அதே மாதிரிதான் இந்த சியா சீட்ஸ். சியா சீட்ஸும் சப்ஜா சீட்ஸ்க்கும் நியூட்ரிஷன்ல கொஞ்சம் தான் வித்தியாசம் உண்டு. ஆனா சியா சீட்ஸ் நீங்க நிறைய டைம் ஊற வைக்க வேண்டியிருக்கும். சப்ஜா சீட்ஸே சாப்பிட்டு போர் அடிக்குது, அதை கடிக்கிற போது ஒரு மாதிரி கடக் கடக்குன்றது அப்படின்னா நீங்க வந்து சியா சீட்ஸ்க்கு ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான சத்துகள் நிறைந்தது தான் இந்த ஃபிளாக்ஸ் சீட்ஸ் அப்படின்றது. இந்த ஃபிளாக்ஸ் சீட்ஸ் வந்து நீங்க ஃப்ரை பண்ணி ஒரு இட்லி பொடி மாதிரியே அடிச்சிடலாம். ஆக்சுவலி மார்க்கெட்ல கூட நிறையவே கிடைக்குது. ஸோ இந்த ஃபிளாக் சீட்ஸ், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் வறுத்து நீங்க ஒரு இட்லிக்கு தொட்டுக்கிற பொடி மாதிரி அடிச்சிடலாம். ஸோ இட்லி பொடி நம்ம ஒரு சாப்பிடும்போது ஒரு நாளைக்கு ஒரு டீஸ்பூனாவது சாப்பிடுவோம் இல்லையா? அது சாப்பிடும்போது உங்கள் உடம்புக்கு தேவையான ஓரளவுக்கு ஒரு கால்சியம் சத்தோ, மற்ற சத்துக்களோ, மற்ற ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே இதுல இருந்து வரும். ஸோ பெரிய செலவில்லாத ஆனா அதே டைம்ல அதிக சத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா இந்த sabja seeds, ஃபிளாக் சீட்ஸ் அப்படின்ட்டு சொல்லலாம். இதுக்கு அப்புறமா வேற என்ன சாப்பிடலாம் அப்படின்னா பகல் டைம்ல தயிர் சாப்பிடலாம். யூஸ்வலா ஆயுர்வேதம் வந்து நைட் டைம்ல தயிர் சாப்பிட சொல்றது இல்லை. இந்த தயிர்ன்றது ஒரு ஹெவியான உணவு. என்னதான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாலும் அது ஒரு கொஞ்சம் புளிச்சிருந்ததுன்னு வச்சுங்களேன், அது நைட் சாப்பிடும்போது தேவையில்லாம அசிடிட்டியை ஜாஸ்தி பண்ணலாம். தயிர்ல வந்து ரொம்ப திக்கா இருக்கு, அந்த ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த தயிர் வந்து திருப்பி திக்காயிரும். திக்கான தயிர் சாப்பிடும்போது ஜீரணம் வந்து கொஞ்சம் கஷ்டமாகலாம். ஜீரணம் கஷ்டமானா நமக்கு தெரியும் இல்லையா, எல்லா ஒரு பிரச்சனையுமே நம்ம வயிற்றுல இருந்து ஆரம்பிக்கும். ஸோ அதனால ஆயுர்வேதம் என்ன சொல்லுதுன்னா, கூடுமான வரை பகல் டைம்ல தயிர் சாப்பிடுறது பெட்டர் அப்படின்ட்டு. ஆயுர்வேதம் வந்து தயிரை டெய்லி பரிந்துரைப்பதில்லை. அதனால ஆல்டர்னேட் டேஸ்ல தயிர் சாப்பிடலாம். இந்த தயிர் சாப்பிட்றதால உடம்புக்கு தேவையான அருமையான கால்சியம் சத்து இந்த தயிர்ல இருந்து கிடைக்கும். நிறைய பேர் என்னன்னா இந்த தயிரோட பழங்கள் சேர்த்து சாப்பிட சொல்லுவாங்க. உங்களுக்கு வர யோகர்ட்ஸ், ஃப்ரூட்டி யோகர்ட்ஸ் எல்லாம் ஆயுர்வேதம் வந்து தயிரோட பழங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்றது ஒரு ஒரு முக்கியமான விஷயமாவே சொல்லுது. நிறைய அலோபதி டாக்டர்ஸ் இதை ஒத்துக்கிறது இல்லை. ஆனா தயிரோட பழங்கள் சேர்த்து சாப்பிடும்போது ஜீரணத்துல வந்து ஒரு பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படின்றதால ரெண்டையும் பரிந்துரைப்பதில்லை. ஆல்டர்னேட் டேஸ்ல நீங்க தயிர் சாப்பிடலாம். டெய்லியே மோர் சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு தயிர்ல இருக்கிற அதே குணங்கள் மோர்லயும் இருக்கும், ஆனா கொஞ்சம் கம்மியா இருக்கும் அந்த கால்சியம் சத்தெல்லாம். ஸோ மோருன்றது ஒரு நாளைக்கு 2 வேளை இல்லை 3 வேளை கூட சாப்பிட்டுட்டு வரலாம். எஸ்பெஷலி சம்மர் இருக்கும்போது நீங்க உங்களோட காஃபி டீயை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக மோர் ஆகும், இல்லாட்டி வெறுமனே வந்து கேழ்வரகு கஞ்சி மாதிரி கொடுக்கலாம். கேழ்வரகுலேயும் அருமையான கால்சியம் சத்து மற்றும் இரும்பு சத்து உண்டு. ரத்த சோகைன்றது மெனோபாஸ் ஆன பெண்களுக்கு நிறையவே பார்க்க முடியுது. சில பேர் சர்ஜரி பண்ணும்போது கர்ப்பப்பையை மட்டும் எடுப்பாங்க, சினைப்பையை எடுக்கிறது இல்லை. ஆனா அது மாதிரியான பெண்களுக்கு சீக்கிரமாவே மெனோபாஸ் வந்துருது அப்படின்னு ஆராயப்பட்டிருக்காங்க. ஏன்னா அதுல சரியான ரத்த ஓட்டம், சினைப்பைகளுக்கு சரியான ரத்த ஓட்டம் இல்லாததால சீக்கிரமாவே மெனோபாஸ் வரும் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி வெளியாயிருக்கு. அதனால சோ கர்ப்பப்பை எடுத்தவங்க சினைப்பை எடுக்காட்டி கூட அவங்களுக்கு ரத்த சோகை ஏற்படுறது ஒரு காமனான ஒரு விஷயமா இருக்கிறதால ரத்த சோகை ஏற்படாம இருக்க அதற்கான உணவையும் கரெக்டா சாப்பிட்டுட்டு வரணும். ரத்த சோகை ஏற்படாம இருக்கணும்னா ரொம்ப அருமையானதுக்கு இருக்கவே இருக்கு நம்மளோட முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை ஒரு 6 பாலக்கீரை இது மாதிரி அந்த ஆல்டர்னேட் டேஸ்ல சேர்த்துக்கலாம். முக்கியமா இந்த முருங்கைக்கீரை வந்து நீங்க ஒரு 6 பாலக்கீரை இதை புளியோட சேர்த்து சமைக்கும் போது அதோட அப்சார்மெண்ட் ரொம்ப பெட்டராகவே இருக்கும். அதை வந்து உணவுல ரெகுலரா சேர்த்துக்கணும். இது இல்லாம நமக்கு தெரிஞ்ச நம்ம ஜென்ரலாவே வந்து சரியானபடியான ஒரு புரதச்சத்து, ஒரு கரையும் மற்றும் கரையா நார்ச்சத்து இருக்கிற காய்கறிகள் இதை சாப்பிட்டுட்டு வந்தாலே மெனோபாஸ்ன்றதை ஈஸியா கடந்துடலாம்.
மெனோபாஸ் எல்லாருக்குமே பிரச்சனைகள் கொடுக்கறது இல்ல. பொதுவாகவே பித்த பிரகிருதி இருக்கவங்களுக்கு தான் மெனோபாஸ்ன்றது ஒரு ஆட்டம் காமிச்சிட்டு போயிடும். அதிகப்படியான ப்ளீடிங், தலைவலி, இல்லை வந்து அனிமிக்கா போறது, ரொம்ப வலி ஜாஸ்தி ஆகிறது அப்படியெல்லாம். வேற இது வந்து ஒரு கஃப பிரகிருதியா இருக்கிற பெண்களுக்கு வந்து இது அதிகமான பிரச்சனை ஏற்படுறது இல்லை. ஆனா இப்ப வர்ற ஒரு ஜெனரேஷன்ல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலத்துல வந்து ரொம்ப அதிகப்படியா வலி இருக்கு. அண்ட் மாதவிடாய்ன்றது சில பேருக்கு அண்ட் பிசிஓடின்றது ரொம்ப காமனாவே இருக்கு. இது வந்து மோஸ்ட் இதுக்கான 90% காரணங்கள் வந்து நம்மளோட வாழ்வியல் மாற்றங்கள் தான் அப்படின்ட்டு சொல்லலாம். ஈஸியா கிடைக்கிற ரெடிமேடு உணவுகள், நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறைகளை, அதாவது லேட்டா படுத்து தூங்குறது, லேட்டா எழுந்திருக்கிறது, சரியான நேச்சுரல் தூக்கம் இல்லாம இருக்கிறது, சரியானபடி மலம் கழித்தல் இல்லாம இருக்கிறது, இதோட ஒரு சத்தில்லாத ஜங்க் உணவுகளை சாப்பிடும்போது ஒவ்வொரு பிரச்சனைகளா வரும். அதுல வந்து இந்த பீரியட் கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளும் வருது. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது. மெனோபாஸ் எனக்கு ஈஸியா இருக்கணும். நான் என்னோட வயசு இப்ப 25 தான், ஆனா நெக்ஸ்ட் எனக்கு ஒரு 25 வருஷத்துக்கு எனக்கு பீரியட்ஸ்ல எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும் அப்படின்னா கரெக்டான டைம் சாப்பிடுவது, கரெக்டான டைம்ல தூங்குறது, ஒரு ஆரோக்கியமான உடற்பயிற்சி, ஒரு சத்தான உணவு, இது இருந்தாலே எந்தவித பிரச்சனையும் இல்லாம கடந்துடலாம்.